ஒரு நாள் வந்து அவர் கொல்லத்தில் ஒரு புறநகரில் இருக்கிற ஒரு வீட்டில் ரொம்ப பிளான் பண்ணபடி பக்காவாக திருடிட்டு எங்கேயுமே ஃபெயிலியரே ஆகாது, எங்கேயுமே மனுஷன் மாட்டவே மாட்டார், வெல் பிளான்டு. அப்புறம் திருடுறதுக்கு அவர் ஒரு அறம் வச்சுருப்பார். இந்த புதுசாக பெரிய வீடு கட்டுறவன், பெரிய பெரிய அஞ்சு பெட்ரூம் வச்சு கட்டுறவங்க அப்படின்னு அவர் அவர் ஒரு பிளான், அவருக்கு ஒரு அறம் இருக்கும். அந்த வீட்டில் மட்டும்தான் திருடுவார். திருடி எட்டு வந்துட்டார். போலீஸ் பிடிச்சிச்சு. அடுத்த நாள் போலீஸ் பிடிச்சிச்சு. கோர்ட்டுக்கெலாம் போயிட்டார். இப்போ கோர்ட்டுக்கு அந்த வீட்டுக்காரர், அந்த வீட்டு ஓனர் வராரு. அவர் வந்து விசாரணை முடியறதுக்கு முன்னாடியே மணியம்பிள்ளையை கூப்பிட்டு அண்ணாச்சி வணக்கம்ன்றார். என்னடா இவன் போய் நமக்கு வணக்கம் பண்ணுறானேன்னு சொன்னேன். இல்லை, நான் கேஸையே வித்தத்தில் வாங்கிக்கிறேன் எங்கள் வக்கீல்கிட்ட சொல்லி, எனக்கு ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லிடுங்கன்றார். என்னன்னு கேட்குறாரு. எங்கள் வீட்டில் வந்து இவ்வளோ உயரம் சிங்கம் மாதிரி ரெண்டு நாய் வளர்க்குறேன், அதை எப்படி ஏமாற்றி எங்கள் வீட்டில் இருக்கிற பொருள்லாம் திருடுங்க, அது மட்டும் எனக்கு சொல்லிடுங்க, நான் கேஸு எதுவுமே வேணாம், அப்படியே வித்தட்டுறான்னு. மணியம்பிள்ளைக்கு சந்தேகம் வந்துச்சு, இந்த மாதிரி சொல்லி நாம தான் திருடினு நம்மக்கிட்டே ஒப்புதல் வாக்குமூலம் வாங்க போகிறான்னு சொல்லி, நான் தான் திருடவே வரலையாங்க, நான் எங்கெங்க நாயை பார்த்தேன் நிறைய பார்த்தேன்றேன். அவர் சொல்கிறாரு, நீங்கள் தான் திருடினீங்கன்றதெல்லாம் கன்ஃபார்மாக தெரியும், அதில் எனக்கு மாற்று கருத்துலாம் இல்லை, ஆனால் உங்களுக்கு தண்டனைலாம் வாங்கி தராத நான் பார்த்துக்கிறேன், இந்த நாய் விஷயம் மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்கன்றார். அப்புறம் மணியம்பிள்ளை வந்து உண்மையிலே அவர் கண்ணை பார்த்து மணியம் எவ்வளோ மனுஷனை பார்த்துருப்பார், அவர் கண்டுபிடிச்சிடுறார், இவர் வந்து நம்மளுக்கு ஒன்றும் துரோகம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, நான் சாயங்காலம் ஏழு மணிக்கே வந்து உங்கள் வீட்டில் செட்டில் ஆகிட்டேன், அதுக்கு தான் சின்ன வீடாக கட்டணும், இந்த பெரிய வீடாக கட்டினா யார் எங்கே செட்டில் ஆகிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருப்பேன், பாரதராஜா சொன்னார் எனக்கு. பாரதராஜா வந்து சிவாஜி கணேசனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது, அவரை பார்க்கறதுக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. சிவாஜி அப்படியே கஷ்டப்பட்டு எழுந்திருக்காரு, ஆனால் எழுந்திருக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை ராசா, டெய்லி ரெண்டு மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு படுத்துருவேன், கமலா தான் கூட படுத்துருக்கோம், டானு நாலு மணி அனுப்பிச்சா கமலா எழுந்துச்சு போய் எனக்கு காஃபி போட போயிடும், நாலரைக்குள்ளே ரெடியாகி வெளியே வந்துடுவேன். அன்றைக்கி ரெண்டு மணிக்கு சாப்பிட்டு படுத்துட்டேன், மூன்றரை மணிக்கெலாம் பயங்கரமான நெஞ்சு வலி, பக்கத்தில் தான் டேபிளில் மாத்திரை இருக்குது, நாக்கு கடிக்கல வைக்கிற ஒரு மாத்திரை சொல்லுவாங்க, ஆனால் என்னால் எடுக்க முடியல, எடுத்தால் கட்டிலேருந்து நான் கீழே விழுந்துருவேன். கமலா கமலான்னு கூப்பிட்றேன், பிரபு பிரபுன்னு கூப்பிட்றேன், ராஜ்குமார் ராஜ்குமார், ஒருத்தனும் வரல. அப்புறம்னா சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு முடிவு பண்ணேன். முடிவு பண்ணும்போது கமலா காஃபியோடு வந்துருச்சு. அப்புறம்னா அப்புறம்னா அவன் முன்னாடி பேசினுங்கிறேன், கதை சொல்லுங்கிறேன். சொல்லிவிட்டு சிவாஜி கணேசன் பாரதிராஜாவை பார்த்து கேட்குறாரு, வீடு கட்டிட்டாரா சார் சென்னையில்? நாலு வீடு வச்சுக்கிறேன்னு சொல்கிறாரு. நாலு சின்ன சின்ன வீடு தானேன்னு கேட்குறாரு. ஆமாண்ணே, ஏண்ணா பெரிய வீடு மட்டும் கட்டாத, ஹார்ட் அட்டாக் வந்து கூப்பிட்டேன்னா ஒரு நாய் வராது, கூப்பிட்டா கேட்குற மாதிரி சின்ன வீடாக கட்டிக்கோ, பத்து வீடு கூட கட்டு, ஆனால் சின்ன சின்ன வீடாக கட்டு. பிரபுன்னு கூப்பிட்டா பிரபு வரணும், கமலான்னு கூப்பிட்டா உன் குரல் கேட்கணுண்டான்னுக்கிறார். ரொம்ப நன்றிண்ணா அப்படின்னு. இப்போது திருடன் மணியம் பிள்ளை போய் ஒரு வீட்டில் செட்டில் ஆகிட்டார். வீட்டில் எல்லாம் படுத்துட்டாங்க. இவர் வந்து ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்குறாரு. கேரளாவில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான ஃப்ரிட்ஜில் மத்தி மீன் இருக்கும். அவங்க மூணு வேளையும் கிட்டத்தட்ட அவங்க மீன் சாப்பிடுவாங்க. இவர் எடுத்து மத்தி மீனில் ஒரு குழம்பு வைக்கிறார். அது வரல வீட்டில் இருக்கிற யாருக்கும் எவனோ ஒருத்தன் வீட்டில் வந்து சமைக்கிறானேடா அப்படின்னு கூட தெரியல. அப்புறம் திருடன் மணியம் பிள்ளை வந்து ஒரு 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 வீட்டில் சாப்பிடாத அவங்க வீட்டில் நான் திருட மாட்டேன்றார். அந்த உண்டக உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யறதுக்குதுல அது ரொம்ப கரெக்டாக செய்கிறார் அவர். அதனால் நான் மத்தி மீன் வச்சு நல்லா சாப்பிட்டேன். அப்போ தான் நீங்கள் சொல்கிற அந்த சிங்கம் மாதிரி இந்த ரெண்டு நாயை பார்த்தேன். அது வந்து கதவுக்கு வெளியே இருந்துச்சு. நான் வீட்டிலேருந்து ஒரு தட்டு எடுத்து மத்தி மீன் போட்டு சாதம் பிசைஞ்சி அதில் கொஞ்சம் மயக்க மருந்தெல்லாம் தடவி உள்ளேருந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி கொடுத்தேன். பயபுள்ள ரெண்டுமே ஏமாந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். ஓகே, ஒரு பிரச்சனை இல்லைன்னா அன்றைக்கி திருட வந்தது நீங்கள் இல்லை அப்படின்னு எங்கள் லாயர் கூப்பிட்டு கூட சொல்லி கேஸை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், இதுவே போதும், இதுதான் எனக்கு மானுட அறம், நீங்கள் எனக்கு சொல்லி கொடுத்துட்டீங்க, போயிட்டு வரேன் நான் போயிட்டாரு. அமெரிக்கா போயிருந்தேன். இவ்வளோ தூரம் போயிட்டு இவ்வளோ செலவு பண்ணிட்டு போயிட்டு அதை உங்கள்கிட்ட சொல்லலைன்னா தூக்கம் வராது. சாலமன் பாப்பையா முதல் முதல் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தோடனே அவங்க கல்லூரியில் அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அவர் ரொம்ப பிரமாதமான ஒரு வரி சொன்னார். அமெரிக்காவுக்கு போனதுக்கு தான் எனக்கு இந்த பாராட்டு விழான்னா நீங்கள் வந்து அமெரிக்கன் ஏர்லைன்ஸுக்கு தான் நடத்தணும், அது தினந்தோறும் போயிட்டு வருது, அப்படி இல்லை அங்கே போய் நான் என்ன எதை கற்றுன்னு வந்துக்கிறேன்றது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தான் எனக்கு வந்து அமெரிக்கா முழுக்க நான் பயணம் பண்ணி நமக்கு வந்து ஒரு எழுத்தாளனாக நேரடியான பார்வையில் நமக்கு காட்டப்படுகிற அமெரிக்காவில், அமெரிக்கா மட்டும் இல்லை எந்த நிலப்பரப்புமே ஒரு ரைட்டருக்கு அப்படியே பதியாது, அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு டார்க் இருக்குதா அப்படின்னு அவன் பார்ப்பான். நான் போய் இறங்கின அந்த சான் பிரான்சிஸ்கோலேருந்து சாக்ரமெண்டோன்ற ஊருக்கு போனோம். அடுத்த நாள் காலையில் அந்த மிகப்பெரிய கட்டிடங்களுக்கு முன்னால் சர்வசாதாரணமான நம்ம ஊரில் போட்டுக்கிற மாதிரி டென்ட்டு போட்டு இருந்துச்சு. அதாவது இவ்வளோ பெரிய மாளிகைகளுக்கு முன்னால் சாதாரணமான டென்ட்டு, உற்று பார்த்தா அதுக்குள்ளே குடும்பம்லாம் நடக்குது, ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. நான் முதல்ல கேட்ட கேள்வி, இவங்க யாருங்க அப்படின்னு. அவங்க எல்லாம் சொன்னாங்க, தேர் ஹோம்லெஸ் அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம பிச்சைக்காரன்றோம், அவங்க வந்து இங்கிலீஷில் அதை வீடற்றவர்கள் அப்படின்றாங்க. அந்த வீடற்றவர்களுக்கான உலகம் வந்து அமெரிக்காவில் இன்க்ரீஸ் ஆகினே வருது. போன வருஷம் நாலு பர்சன்ட்னா இந்த பர்சன்ட் இந்த வருஷம் ஆறு பர்சன்ட் இருக்குது. இப்போ நான் மற்ற எல்லாமே எனக்கு போயிடுச்சு. அங்கே பார்க்குற வெள்ளைக்காரங்க அவங்களாம் பார்க்குறத விட்டு இவங்க யாருன்றதை பற்றி தான் ரொம்ப நேரம் யோசிச்சிருந்தேன். பல அபூர்வமான தகவல்களை நண்பர்கள் அங்கே பகிர்ந்துக்கிறாங்க. இந்த வீடற்றவர்களில் ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் கோடி கோடியாக சொத்து உள்ளவங்க. இவங்க வந்து பல பேர் வந்து அமெரிக்க இராணுவத்தில் வேலை பார்த்தவங்க. அமெரிக்க இராணுவத்தில் இருபது வருஷம் இருபத்தி மூணு வருஷம் வேலை பார்த்துட்டு ஏதோ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டு தன்னுடைய வீட்டுக்கே போகாமல் இப்படி ஒரு டென்ட்டு போட்டு ஏதோ தெருவில் தங்கியிருக்காங்க. இவன் போய் அவனுடைய அலுவலகத்தில் அப்ளை பண்ணால் கூட இவனுக்கு பல மில்லியன் டாலர் வந்து இவன் காசு இருக்குது அவன்கிட்ட. ஆனால் அதுக்கெல்லாம் அவன் ரெடியாக இல்லை. அவன் ஒரு கிழிஞ்ச ஷூ, ஒரு கிழிஞ்ச சட்டை போட்டு இப்படி டென்ட்டு போட்டு தெருவில் வச்சுக்கிறான். ரொம்ப கௌரவமான பிச்சை கேட்குறான். ஒரு போர்டு எழுதி வச்சுக்கிறான், I want five dollar அப்படின்னு, ஒரு அஞ்சு டாலர் கொடு அப்படின்னு கேட்குறான். அது போதும் அவனுக்கு ஒரு நாளைக்கு வாழறதுக்கு. இன்னும் ஆச்சரியமான இன்னொரு தகவல் அங்கே கேள்விப்பட்டோம். அந்த ஹோம்லெஸ் வந்து ஒரு ஆயிரம் டாலர், நம்ம காசுக்கு வந்து ஒரு எண்பதாயிரம் ரூபாய், ஒரு ஆயிரம் டாலருக்குள்ளே க்ரைம் பண்ணிட்டான்னா, பிட் பாக்கெட் அடிச்சிட்டான்னா, அல்லது ஏதாவது பண்ணிட்டான்னா அவன் பேரில் கேஸே கிடையாது. நான் அமெரிக்கன் கவர்மெண்ட் என்ன நினைக்கிறான்னா, நீங்கள் போய் கேஸ் கொடுத்தீங்கன்னா விடுங்க, ஒரு ஆயிரம் டாலர் தான் நான் சம்பாரிச்சுக்கலாம் போங்கன்னு சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா இவனை கேஸ் நடத்தி இவனுக்கு ஒரு ஜெயில் தண்டனை கொடுத்து அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் டாலர் செலவு பண்ணி வந்திருக்கும். அதுக்கு இந்த ஆயிரம் டாலரோடு அவனை விட்டுறான் அப்படின்றாங்க. அப்போ எல்லா இடங்கள்லேயும் இந்த நீதி, அறம் எல்லாமே வேறு வேறையாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு அறம் இருக்கவே இருக்க முடியாது அந்த உலகத்தில். ஒரு ஒரு திருடனுக்கும் அல்லது ஒரு பிட்பாக்கெட் அடிப்பவருக்கும் ஒரு அவருக்காக வாதாடுகிற ஒரு லாயருக்கும் அவருக்காக தீர்ப்பு சொல்லுகிற ஒரு நீதிபதிக்கும் ஒரே அறம் ஒர்க் அவுட் ஆகும். அவனுக்கு ஏதோ ஒரு அறம் இருக்குது, திருடினதுக்கு ஒரு அறம் இருக்குது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி லாசார் அவனுடைய ஒரு கதை படித்தேன். அந்த கதையில் ஒரு எக்ஸ்ட்ரானரி ரைட்டர் அல்லது மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்களா, அவங்களால தான் அப்படி எழுத முடியும். திருவண்ணாமலையில் தான் நான் அந்த ஆளையே அப்புறம் பார்த்தேன்.
ரெண்டு சாமியார்கள் உட்காந்து அந்த மலசத்துற வழியில் மண்ணை குவிச்சு வச்சு வத்தி குச்சி வச்சு, உங்களுக்கு அப்படி ஒரு விளையாட்டு தெரியும், ஐம்பது வயதை கடந்தவர்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்கும். வத்தி குச்சி வச்சுக்குவோம், மண்ணை வந்து இப்படி க வச்சு அதுக்குள்ளே வத்தி குச்சியை வைப்போம், இப்படி கை போடுவோம், எந்த இடத்துல குச்சிக்குது அப்படின்னு கண்டுபிடிப்போம். ஒரு பிரமாதமான விளையாட்டு. ஒருத்தன் வந்து கரெக்டாக அந்த குச்சி அங்கே இருக்குதோ அங்கே போட்டுனே இருப்பான். ரெண்டு பேரும் துறவிகள், ச துறவியில் சாமியாராக வந்தாங்க. அஞ் நாலாவது தடவை போகும்போது இவன் அவன் கையை பிடிச்சிக்குவான். இதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்பான். பிட் பாக்கெட்டுன்னு அவன். நான் வந்து கரெக்டாக போடுவான், எங்கே பிட் பர்ஸுக்குதுன்னு அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இவன் கண்டுபிடிச்சிடுவான், இதுக்கு முன்னாடி அப்படின்னு பிட் பாக்கெட் அப்படின்னா. அப்புறம் எங்கே எங்கே அப்படின்னு கேட்பான். அவனுக்கு ஒரு துயரமான கதை இருக்கும். ஒரு பஸ்ஸில் பயணம் பண்ணி போகும்போது தன்னுடைய மக கல்யாணத்துக்காக பிஎஃப்பில் லோன் போட்டு ஏழாயிரம் ரூபாய் எடுத்துன்னு போன ஒரு அரசு ஊழியர்கிட்ட இவன் பிட் பாக்கெட் அடிச்சிருவான். அடிச்சுட்டு அதே ஊரில் போய் லாட்ஜில் ரூம் போட்டு தங்கிட்டு காலையில் போய் கோயில் குளத்தில் போய் குளிக்க போவான். குளிச்சுட்டு சாமிக்கு நன்றி சொல்லிவிட்டு ஊருக்கு போயிடணும் அப்படின்னு போவான். குளத்தங்கரையில் நிறைய கூட்டம் இருக்கும். என்னடான்னு இவன் பார்ப்பான். ஒரு பாடி எடுத்து குளத்துக்கு வெளியே போடுவாங்க. இவன் நைட்டு பிட்பாக்கெட்டை அடித்த அந்த மனுஷனுடைய உடம்பு அதோட திகிலாய் நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு லாசார் அந்த அது ஒரு பெரிய கதையில் இந்த இடத்த படிக்கிற ஒருத்தனால் வந்து அந்த திகில்லேருந்து மீள்றதுக்கே ரொம்ப நாள் ஆகும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் இந்த உலகத்தில் ஒரு நியாயம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை தான் இப்போ எனக்கு வந்து ஜெயகாந்தன் வந்து மிக நெருங்கிய நண்பர். ஜெயகாந்தன் வந்து ஒரு முறை திருவண்ணாமலையில் வந்து என் கூட பேசும்போது சொன்னார், யாரோ நண்பர்கள் எனக்கு கே கே நகரில் வீட்டில் வந்து ஒரு பத்து பாஞ்சு தென்னை மரம் வச்சு கொடுத்துட்டாங்க. கடகடன்னு வளர்ந்துச்சு, பார்த்தா நிறைய தேங்காய் காய்ச்சிருச்சு. இப்போ தேங்காய் காய்ச்சா தேங்காவை இறக்கணும். சென்னையில் கே கே நகரில் தேங்காய் இறக்குறவன் யார் அப்படின்னு எழுத்தாளனாக இருக்கிற எனக்கு தெரியாது. எழுத்தாளனுக்கு நிறைய விஷயம் தெரியாது, எனக்கு தெரியவே தெரியாது. எங்கள் வீட்டில் என்னை ஹிம்சை பண்ணுறாங்க, இது கூட தெரியாத நே நீ நான் சாகித்ய அகாடமி வாங்கிட்டான்னு கேட்பாங்க. தேங்காய் பிடிக்கிறவனை கூ கூட்டின்னு வர முடியல, நீலாம் எழுதி என்னத்தை வாழ போதுன்டுவாங்க. பல இடங்களில் அவனுக்கு வந்து பயங்கர சிறுமைகள் கிடைக்கும். ஜெயகாந்தன் ரோட்டில் போகும்போதெல்லாம் எவனை பார்த்தாலும் இதோ தேங்காய் உரிப்பானா, அதை ஏதாவது அந்த குடுக்க வச்சுருப்பானா அப்படியெல்லாம் பார்க்குறாரு. எங்குமே கிடைக்கல. ரொம்ப அவமானமாக போயிடுது. அப்புறம் ஒரு நாள் ராத்திரி ஒரு மணிக்கு தென்னை மரத்துலேருந்து தொப்பு தொப்புன்னு காய் விழுது. இவர் என்னடா இது அப்படின்னு ஜன்னலை திறந்து லேசாக பார்க்குறாரு. மேலே ஒருத்தன் இருக்கான், கீழே ஒருத்தன் இருக்கான். நைட்டு ஒரு மணி. இவர் ஜன்னலை திறந்தோடனே மேலே இருக்கிறவன் பார்த்துட்றான். சரசரன்னு இறங்க போகிறான். ஜெயகாந்தன் சொல்கிறாரு, எப்பா சாமி இறங்காத, உன்னை தான் பகல் முழுக்க தேடி இருந்தேன், நீ வந்து நைட் ஷிஃப்ட் வந்துக்கிற, தாராளமாக காலை ஷிஃப்ட் வரலும் பறித்து முடி, போகும்போது எனக்கு ஒரு பத்து காய் வச்சுட்டு போ, எங்கள் வீட்டை நான் சமாளிச்சிட்டா போதும். ஜெயகாந்தன் சொல்லுகிறார், எனக்கு அன்னைக்கு தான் ஒரு சூத்திரம் விளங்கினது, திருடுபவனெல்லாம் திருடன் இல்லை என்கிற சூத்திரம் எனக்கு அன்றைக்கு புரிந்தது. ஒரு தென்னை மரம் காய்த்து விட்டால் அந்த காய்களை இறக்கத் தெரியாத நான் தான் திருடன் என்பதை நான் புரிந்து கொண்டேன். இப்பொழுது இந்த சூத்திரம் உங்களுக்கு புரிகிறதா அப்படின்னு கேட்டார். எனக்கு புரியல. உடனே அவரே எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னொன்று சொன்னார், நான் இந்த இந்த பிளாச இந்த தத்துவத்தை நான் எங்கிருந்து கற்றுக்கொண்டேன் என்றால் ஹோ ஹென்ரியினுடைய ஒரு கதை இருக்கிறது. ஒரு திருடனை ஒரு பாதிரியார் சர்ச்சிலேயே வளர்க்கிறார், தேவாலயத்திலேயே வளர்க்கிறார். தேவாலயத்தில் ரெண்டு மிக உயரமான வெள்ளி குத்து விளக்குகள் இருக்கிறது. ஒரு நாள் அந்த பையன் ஒரு வெள்ளி குத்து விளக்கோடு தப்பித்து விடுகிறான். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாக அவன் போலீசாரால் பிடிபட்டு மறுபடியும் சர்ச்சுக்கே கூட்டின்னு வராங்க. அவனை பார்த்த உடனே பாதிரியார் இன்னொரு குத்து விளக்கை எடுத்துன்னு அவனை நோக்கி போகிறார். போலீஸ்காரர்களும் திருடனும் வருகிற போது இவர் எதிரில் போய், என்ன நண்பா, உனக்கு நான் ரெண்டு குத்து விளக்கு கொடுத்த உன்னை இங்கேயே விட்டு போயிட்டே, இதை எடுத்துக்கோ என்று சொல்கிறார். இப்போ அவன் வந்து பயங்கரமாக ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறான். சாரி ஃபாதர் என்று போலீஸ்காரன் ஃபாதருக்கு சல்யூட் அடிச்சுட்டு போயிடுறாங்க. இப்போ திருடின ஒரு திருடன் ஸ்தம்பித்து போய் நிற்கிறான். இது எல்லாமே ஒரு ரீடராக, ஒரு வாசிப்பாளனாக என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கினே இருக்கு. நான் வந்து ஒரு அரசு வழக்கறிஞராக கொல்லம் நகரில் என்னுடைய நண்பர் சுரேஷ் ராஜன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அவர் எழுதின ஒரு முக்கியமான புத்தகத்தை மலையாளத்தில் விடு எழுதியிருக்கார். அது வெளியிடுறதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தார். அவர் அங்கே அரசு வழக்கறிஞர்னால கேரளாவில் சர்க்யூட் ஹவுஸ் எல்லாம் ரூம் போட்டிருந்தார். மிகப்பெரிய அறையில் இருந்தார். நான் போன உடனே என்னுடைய ஒரு மிக மிக நெருங்கிய நண்பர் கொல்லத்தில் இருக்கார். அவருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் சர்க்யூட் ஹவுஸ்க்கு வந்துருங்கன்னு. நான் வரணுமான்னு அவர் கேட்டார். இல்லை கண்டிப்பாக வரணுன்னா அவர் வந்துட்டார். அவர் வந்து வந்தவுடனே இவர் சுரேஷ் ராஜன் என்ன பண்ணார், அவருடைய ஃபேமிலி முழுக்க எனக்கு அறிமுகப்படுத்தணும்னு கூப்பிட்டு வந்தார். அவங்க ஒய்ஃப் வந்து ஐயப்பன் கோயிலினுடைய ட்ரஸ்டி மெம்பர். அவங்க அந்த தேவஸ்தான போர்டு இதெல்லாம் சிபிஎம் கவர்மெண்ட்டு, இவங்க எல்லாமே சிபிஎம் சார்ந்த ஆட்கள். அப்படி எல்லாரும் பட்டுப்புடவை கட்டி வந்து நிற்கிறாங்க. சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் அந்த சர்க்யூட் ஹவுஸில் உட்காந்துக்கிறார். நான் வந்து அவரை வந்து சுரேஷ் ராஜனுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். சார், இவர் பேர் திருடன் மணியம் பிள்ளைன்னு. அவருக்கு ஒன்றுமே புரியல. திருடன்னா கல்வனோ அப்படின்னு கேட்டார். கல்வனே அப்படின்னு நான். ஒரு திருடனை போய் எதுக்குடா அந்த ஆள் வந்து சர்க்யூட் ஹவுஸில் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறான் அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. நான் சொன்னேன், சார் இவருடைய ஆட்டோபயோகிராஃபி தான் போன வருஷம் சென்ட்ரல் சாகித்ய அகாடமி அவார்டு வாங்குச்சுன்னு. இவர் புஸ்தகத்தை கீழே போட்டார். ஏன்னா இவர் வந்து கிரிமினல் லாயர், அவ்வளோ பெரிய ஆள், ஒரு திருடனுடைய ஆட்டோபயோகிராஃபி வந்து எப்படிரா சாகித்ய அகாடமி அவார்டு வரல வாங்குச்சு அப்படின்னு அவர் ஸ்தம்பிக்கிறார். அவரையே டைரெக்டாக பார்த்து கேட்குறாரு. இப்போ வந்து உரையாடல் அவங்க ரெண்டு பேருக்கும் நடக்க ஆரம்பிச்சிச்சு. மணியம் பிள்ளையோ அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சார்ன்றார். கோர்ட்டில் என்ன பார்த்துக்கிறியான்னு கேட்குறாரு. டெய்லி பார்ப்பனே சார்ன்றாரு. கோர்ட்டுக்கு வரும்போதெல்லாம் உங்களை தானே சார் பார்ப்பேன் அப்படின்றாரு. அப்புறம் ஆட்டோபயோகிராஃபிலாம் எழுதிட்டீரோ அப்படின்னு கேட்குறாரு. நான் எழுதலை சார், யாரோ ஒரு வக்கீல் தான் எழுதுறாரு. என்னை விட என் ஆட்டோபயோகிராஃபி வந்து வக்கீலுக்கு தான் நல்லா தெரியும். இந்து கோபன்னு இந்தியன் எக்ஸ்பிரஸில் வேலை பார்க்குற ஒரு நிருபர் தான் அதை எழுதினார். அது ஏதோ சாகித்ய அகாடமிலாம் கொடுத்து பவா எப்படி தெரியும், நாங்களாம் ஒரு ஆளுங்கன்ட்டார் அவர். சுரேஷ் ராஜனுக்கு தப்பாக பவாவை கூப்பிட்டோமோ அப்படின்னு ஆயிடுச்சு. ஒன்றும் சார், நாங்களாம் ரைட்டர்ஸ் அப்படின்னார். என்னன்னா இப்போது திருடன் மணியம் பிள்ளை வந்து எவ்வளோ திருடர்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ தண்டனை வாங்கினாங்கிறாங்க. ஏன் அந்த ஆள் ரொம்ப முக்கியமான ஆள், ஏன் அவருடைய ஆட்டோ பயோகிராஃபி வந்து சாகித்ய அகாடமி அவார்டு வாங்குற அளவுக்கு போயிடுச்சுன்னா, அந்த அந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம், ரொம்ப சுவாரஸ்யமான புத்தகம். அவ்வளவு தகவல்கள் அதில் இருக்குது. நான் ஒரே ஒரு தகவலை மட்டும் சொல்கிறேன். மணியம்பிள்ளை வந்து அந்த புத்தகத்தினுடைய பயோகிராஃபியில் ஒரு விஷயம் சொல்கிறாரு. இந்த கடவுள் வந்து பதினஞ்சு நாள் பொறுத்து என்னை தண்டிச்சிருந்தான்னா நான் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிருப்பேன்றார். ஏன்னா ஒரு அரசியல் கட்சியில் மணியம்பிள்ளைக்கு சீமோகா தொகுதியை வந்து எம்பி சீட்டுக்கு அலாட் பண்ணி கொடுத்துட்டாங்க. என்ன பேச்சுவார்த்தைன்னா, நீ ஜெயிச்சு வந்துரு, தெரியாது அவங்களுக்கு இவர் பெரிய திருடன், இவர் பேக்ரவுண்ட்லாம் தெரியாது. ஏன்னா இவர் கேரளா, இவர் போய் மைசூரில் செட்டில் ஆகிட்டார். மைசூரில் செட்டில் ஆகி வெல் செட்டில்டு, நல்லா நாற்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் நல்லா வாங்கி பங்களா கட்டி ஒரு பெரிய அரசியல் கட்சியில் ஜாயின் பண்ணி சென்ட்ரல் மினிஸ்டர் கொடுக்குறியா அப்படின்ற அளவுக்கு வந்து ஓகேன்ட்டாங்க, நின்ட்டாங்க. கேரளா போலீஸ் வந்து அழகா தூக்கின்னு வந்துட்டாங்க. அவர் சொல்கிறாரு, அட பாவிங்களா, ஒரு ஒரு மாதம் வெயிட் பண்ணியிருக்கூடாதா, ஒரு சென்ட்ரல் மினிஸ்டராக நான் பா நின்று இருப்பேனேன்றார். மணியம்பிள்ளையுடைய ஸ்பெஷல் அப்படின்னா, ஒரு நாள் வந்து அவர் கொல்லத்தில் ஒரு புறநகரில் இருக்கிற ஒரு வீட்டில் ரொம்ப பிளான் பண்ணபடி பக்காவாக திருடிட்டு எங்கேயுமே ஃபெயிலியரே ஆகாது, எங்கேயுமே மனுஷன் மாட்டவே மாட்டார், வெல் பிளான்டு. அப்புறம் திருடுறதுக்கு அவர் ஒரு அறம் வச்சுருப்பார். இந்த புதுசாக பெரிய வீடு கட்டுறவன், பெரிய பெரிய அஞ்சு பெட்ரூம் வச்சு கட்டுறவங்க அப்படின்னு அவர் அவர் ஒரு பிளான், அவருக்கு ஒரு அறம் இருக்கும். அந்த வீட்டில் மட்டும்தான் திருடுவார். திருடி எட்டு வந்துட்டார். போலீஸ் பிடிச்சிச்சு. அடுத்த நாள் போலீஸ் பிடிச்சிச்சு. கோர்ட்டுக்கெலாம் போயிட்டார். இப்போ கோர்ட்டுக்கு அந்த வீட்டுக்காரர், அந்த வீட்டு ஓனர் வர்றார். அவர் வந்து விசாரணை முடிகிறதுக்கு முன்னாடியே மணியம்பிள்ளையை கூப்பிட்டு அண்ணாச்சி வணக்கம்ன்றார். என்னடா இவன் போய் நமக்கு வணக்கம் பண்ணுறானேன்னு சொன்னேன். இல்லை, நான் கேஸையே வித்தத்தில் வாங்கிக்கிறேன் எங்கள் வக்கீல்கிட்ட சொல்லி, எனக்கு ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லிடுங்கன்றார். என்னன்னு கேட்குறாரு.
எங்கள் வீட்டில் வந்து இவ்வளோ உயரம் சிங்கம் மாதிரி ரெண்டு நாய் வளர்க்குறேன், அதை எப்படி ஏமாற்றி எங்கள் வீட்டில் இருக்கிற பொருள்லாம் திருடுனீங்க, அது மட்டும் எனக்கு சொல்லிடுங்க, நான் கேஸு எதுவுமே வேணாம், அப்படியே வித்தட்டுறாங்க. மணியம்பிள்ளைக்கு சந்தேகம் வந்துச்சு, இந்த மாதிரி சொல்லி நாம தான் திருடினேன்னு நம்மகிட்டே ஒப்புதல் வாக்குமூலம் வாங்க போகிறான்னு சொல்லி, நான் தான் திருடவே வரலையாங்க, நான் எங்கெங்க நாயை பார்த்தேன் நிறைய பார்த்தேன்றேன். அவர் சொல்கிறாரு, நீங்கள் தான் திருடினீங்கன்றதெல்லாம் கன்ஃபார்மாக தெரியும், அதில் எனக்கு மாற்று கருத்துலாம் இல்லை, ஆனால் உங்களுக்கு தண்டனைலாம் வாங்கி தராத நான் பார்த்துக்கிறேன், இந்த நாய் விஷயம் மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்கன்றார். அப்புறம் மணியம்பிள்ளை வந்து உண்மையிலே அவர் கண்ணை பார்த்து மணியம் எவ்வளோ மனுஷனை பார்த்துருப்பார், அவர் கண்டுபிடிச்சிடுறார், இவர் வந்து நம்மளுக்கு ஒன்றும் துரோகம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, நான் சாயங்காலம் ஏழு மணிக்கே வந்து உங்கள் வீட்டில் செட்டில் ஆகிட்டேன், அதுக்கு தான் சின்ன வீடாக கட்டணும், இந்த பெரிய வீடாக கட்டினா யார் எங்கே செட்டில் ஆகிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருப்பேன், பாரதராஜா சொன்னார் எனக்கு. பாரதராஜா வந்து சிவாஜி கணேசனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது, அவரை பார்க்கறதுக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. சிவாஜி அப்படியே கஷ்டப்பட்டு எழுந்திருக்காரு, ஆனால் எழுந்திருக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை ராசா, டெய்லி ரெண்டு மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு படுத்துருவேன், கமலா தான் கூட படுத்துருக்கோம், டானு நாலு மணி அனுப்பிச்சா கமலா எழுந்துச்சு போய் எனக்கு காஃபி போட போயிடும், நாலரைக்குள்ளே ரெடியாகி வெளியே வந்துடுவேன். அன்றைக்கி ரெண்டு மணிக்கு சாப்பிட்டு படுத்துட்டேன், மூன்றரை மணிக்கெலாம் பயங்கரமான நெஞ்சு வலி, பக்கத்தில் தான் டேபிளில் மாத்திரை இருக்குது, நாக்கு கடிக்கல வைக்கிற ஒரு மாத்திரை சொல்லுவாங்க, ஆனால் என்னால் எடுக்க முடியல, எடுத்தால் கட்டிலேருந்து நான் கீழே விழுந்துருவேன். கமலா கமலான்னு கூப்பிட்றேன், பிரபு பிரபுன்னு கூப்பிட்றேன், ராஜ்குமார் ராஜ்குமார், ஒருத்தனும் வரல. அப்புறம்னா சோலி முடிஞ்சி அப்படின்னு முடிவு பண்ணேன். முடிவு பண்ணும்போது கமலா காஃபியோடு வந்துருச்சு. அப்புறம்னா அப்புறம் நான் உன் முன்னாடி பேசினுங்கிறேன், கதை சொல்லுங்கிறேன் சொல்லிவிட்டு சிவாஜி கணேசன் பாரதராஜாவை பார்த்து கேட்குறாரு, வீடு கட்டிட்டாரா சார் சென்னையில் நாலு வீடு வச்சுக்கிறேன்னு சொல்கிறாரு. நாலு சின்ன சின்ன வீடு தானேன்னு கேட்குறாரு. ஆமாண்ணா, ஏண்ணா பெரிய வீடு மட்டும் கட்டாத, ஹார்ட் அட்டாக் வந்து கூப்பிட்டேன்னா ஒரு நாய் வராது, கூப்பிட்டா கேட்குற மாதிரி சின்ன வீடாக கட்டிக்கோ, பத்து வீடு கூட கட்டு, ஆனால் சின்ன சின்ன வீடாக கட்டு. பிரபுன்னு கூப்பிட்டா பிரபு வரணும், கமலான்னு கூப்பிட்டா உன் குரல் கேட்கணுண்டான்னுக்கிறார். ரொம்ப நன்றிண்ணா அப்படின்னு. இப்போது திருடன் மணியம் பிள்ளை போய் ஒரு வீட்டில் செட்டில் ஆகிட்டாரு. வீட்டில் எல்லாம் படுத்துட்டாங்க. இவர் வந்து ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்குறாரு. கேரளாவில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான ஃப்ரிட்ஜில் மத்தி மீன் இருக்கும். அவங்க மூணு வேளையும் கிட்டத்தட்ட அவங்க மீன் சாப்பிடுவாங்க. இவர் எடுத்து மத்தி மீனில் ஒரு குழம்பு வைக்கிறார். அது வரல வீட்டில் இருக்கிற யாருக்கும் எவனோ ஒருத்தன் வீட்டில் வந்து சமைக்கிறானேடா அப்படின்னு கூட தெரியல. அப்புறம் திருடன் மணியன் பிள்ளை வந்து ஒரு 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 வீட்டில் சாப்பிடாத அவங்க வீட்டில் நான் திருட மாட்டேன்றார். அந்த உண்டக உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்கிறதுக்குதுல அது ரொம்ப கரெக்டாக செய்கிறார் அவர். அதனால் நான் மத்தி மீன் வச்சு நல்லா சாப்பிட்டேன். அப்போ தான் நீங்கள் சொல்கிற அந்த சிங்கம் மாதிரி இந்த ரெண்டு நாயை பார்த்தேன். அது வந்து கதவுக்கு வெளியே இருந்துச்சு. நான் வீட்டிலேருந்து ஒரு தட்டு எடுத்து மத்தி மீன் போட்டு சாதம் பிசைஞ்சி அதில் கொஞ்சம் மயக்க மருந்தெல்லாம் தடவி உள்ளேருந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி கொடுத்தேன். பயப்புள்ள ரெண்டுமே ஏமாந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறார். ஓகே, ஒரு பிரச்சனை இல்லைன்னா அன்றைக்கி திருட வந்தது நீங்கள் இல்லை அப்படின்னு எங்கள் லாயர் கூப்பிட்டு கூட சொல்லி கேஸை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், இதுவே போதும், இதான் எனக்கு மானுட அறம், நீங்கள் எனக்கு சொல்லி கொடுத்துட்டீங்க, போயிட்டு வரேன் நான் போயிட்டாரு. இவருக்கு ஒன்றும் புரியல. நேராக அவர் எங்கே போகிறாருன்னா அந்த ரெண்டு நாய்கிட்டே போகிறார். நாய்கிட்ட போனோன்னே நாய் பார்க்குது விசுவாசத்தோட, இப்படி ஒரு மத்தி மீனுக்கு சோரம் போயிட்டீங்களாடான்றார் நாய்கிட்ட. ஆஃப்டர் ஆல் ஒரு மத்தி மீனுக்கு சோரம் போயிட்டீங்களே, என் வயசான காலத்தில் என் மனைவி பிள்ளைங்கள்லாம் கூட என்னை காப்பாற்றாதுங்க, நீங்கள் காப்பாற்றுருவீங்க நான் நம்பினேனே, இப்படி பண்ணிட்டீங்களேன்னு உட்காந்து மண்டியிட்டு அந்த நாய்க்கு முன்னாடி கதறி அழுகுறார். அந்த காட்சி வந்து நேற்று கூட சசிகுமார் டைரக்டர் சசிகுமார்கிட்ட இந்த கதையை கேட்டு அவர் ஃப்ளைட் ஏறி போய் திருடன் மணியன் பிள்ளைக்கு அஞ்சு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து வந்துக்கிறார். இதை நான் தான் படம் பண்ணுவேன். இந்த காட்சியை சொன்னார் எனக்கு, சார் அந்த நாய்க்கு முன்னாடி அந்த வீட்டு ஓனர் மண்டிட்டு அழற காட்சிகள் இல்லை சார், அபாரம் சார் அப்படின்னாரு. ஆனால் சினிமா எடுக்கும்போது எல்லாம் கோட்டை விட்டுருவாங்க, அது அது வேற கதை. அப்புறம் இவங்க வந்து மண்டிட்டு அழுகுறாரு. நீங்கள் நம்ப வேண்டும் நண்பர்களே, அந்த ஆட்டோபயோகிராஃபில் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு நாயும் தண்ணி கூட குடிக்கல. ஒரு நாய் வந்து ஏழாவது நாள் செத்து போச்சு, இன்னொரு நாய் வந்து ஒன்பதாவது நாள் செத்து போச்சு. இந்த மாதிரி ஒரு விசுவா நம்ம நம்பின ஒரு மனுஷனை நம்ம ஏதோ ஒரு வகையில் துரோகம் பண்ணிட்டோமே என்று இரண்டு நாய்களும் ஒன்றன் பின் ஒன்றாக இறந்து விட்டது.
நல்லாற்றெனப்படுவ யாதெனின் யாதொன்றுங் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால், எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால், எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதெனின் யாதொன்றுங் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால், எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும்.